Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லேப்டாப்பில் battery health எப்படி செக் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சிஎம்டி டைப் பண்ணிவிட்டு அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் சிஎம்டி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நோட் பேடில் வந்து இந்த கோடு நான் எழுதியிருக்கேன். இந்த கோடை வந்து நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கூட காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கோடை வந்து நான் இதில் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் காப்பி it. இது மினிமைஸ் பண்ணிவிட்டு சிஎம்டியில் போயிட்டு இதை வந்து நான் இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி காட்டும் உங்களுக்கு battery life report save to the file patch C டிரைவில் கொடுத்தாச்சு. இப்போ இது மினிமைஸ் பண்ணிவிட்டு ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் போயிட்டு திஸ் பிசியில் போய் லோக்கல் டிஸ்கில் போயிட்டு அதில் வந்து பேட்டரி ரிப்போர்ட் இருக்கும், இது வந்து கிளிக் பண்ணிடும். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் ஃபைல் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து க்ரோமில் ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி காட்டும் பேட்டரி ரிப்போர்ட்டு. அதுக்கு கீழே போனீங்கன்னா நான் கீழே காட்டுறேன், இது இருக்குது டிசைன் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து இது இருக்குது forty three thousand two hundred. அதுக்கப்புறம் ஃபுல் சார்ஜ் கெப்பாசிட்டி வந்து thirty three thousand four hundred fifty. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து மெகாவாட்டில் இருக்குது. இப்போ பேட்டரியோட பர்சன்டேஜ் தெரியும் நமக்கு எவ்வளோ ஹெல்த் பர்சன்டேஜ் இருக்குன்னு. ஸோ இதுக்கு வந்து நம்ம கேல்குலேட்டரில் என்ன பண்ணுறீங்க, இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஃபுல் சார்ஜ் இருக்குல்ல, இதில் வந்து thirty three thousand four hundred fifty வந்து divided by forty three thousand two hundred கொடுத்துட்டோம்னா இதில் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் செவன் வருதா? இது வந்து ஈக்குவல் டு கொடுத்துட்டு அதில் மல்டிப்ளை பை ஹண்ட்ரட் கொடுத்துக்கோம். ஓகே, கொடுத்தோன்னா ஃபைனல் ஆன்சர் வந்து செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ். ஸோ இந்த லேப்டாப்போட battery health பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் battery health எப்படி செக் பண்ணணும்னு காட்டிட்டேன். வெரி ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட்டு வந்து இந்த கோடு வந்து சிஎம்டி மட்டும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டரியோட ரிப்போர்ட் வந்து காட்டிடும். ஓகே, ஸோ நீங்களும் வந்து செக் அவுட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க கைஸ்.